أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மக்கள் மேடை இந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நபிவழி திருமணத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது பெற்றோர்களா இளைஞர்களா? அடுத்ததாக திருமணங்களில் எவ்வாறு மார்க்கத்திற்கு முரணாக நடத்தப்படக்கூடிய செயல்கள் என்ன, எப்படி நபி வழியை மீறுகிறார்கள், இமாம்கள் அதற்கு எவ்வாறு துணையாக நிற்கிறார்கள் என்பதையெல்லாம் சொல்வதற்காக இளைஞர்கள் தான் காரணம் என்று சொல்லக்கூடிய அணியினர்கள் தயாராக இருக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
இஸ்லாமிய திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சமுதாய மக்கள் அதை எவ்வாறு விளங்குகின்றார்கள் என்று சொன்னால், திருமணம் நடத்துவதற்கு அடிப்படையான காரணமே அதிக அளவில் பொருளாதாரம் வேண்டும் என்று நம்முடைய சமுதாய மக்கள் நினைக்கின்றார்கள். அதனால்தான் வட்டியில் போய் விழுவதும், வரதட்சணையின் பக்கம் சாய்வதும், பெண் வீட்டாரிடமிருந்து அதை வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதற்கும் அடிப்படை காரணமே அதிகமான பொருளாதாரம் வேண்டும் என்று சொல்லி ஆடம்பரமாக நடத்துவதற்கு உண்டான முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியில சொல்லி காட்டுகின்றார்கள். அப்துல்லா பின் இப்னு மசூத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் என்ன செய்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் இடத்திலிருந்து ஒரு செய்தியை கேட்கின்றார். அப்போ அப்துல்லா அவங்க பதிவு செய்யறாங்க, நாங்க இளைஞர்களாக இருந்தோம் அந்த காலத்துல இளைஞர்களாக இருந்து அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கும் பொழுது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, உங்களிடத்துல சக்தி இருந்தால் திருமணம் முடிச்சுக்கோங்க. பொருளாதாரத்தை அங்க ரசூலுல்லாஹ் வந்து கணக்கு பண்ணி சொல்லவே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் என்ன பண்றாங்கன்னா, அதிகமான பொருளாதாரம் வேணும்னு சொல்லி வெளிநாட்டுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்கு போறாங்க. இளைஞர்களை காரணம் காட்டுவதற்கு அடிப்படை காரணமே 18 வயதில், 20 வயதில், 25 வயதில் செல்லக்கூடிய இளைஞர்கள் 25 வயதில், 30 வயதில் திரும்ப வர்றாங்க. இளமை முழுவதையும் கழித்து விட்டு இவனுடைய இளமை பருவத்தை மொத்தமா சம்பாதிப்பதிலே செலுத்திவிட்டு அதிகமான பொருளாதாரத்தை கொண்டு வந்து சமுதாயத்தில் ஆடம்பர திருமணத்தை உண்டாக்குவது இளைஞர்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கிறது என்பது நம்முடைய டீமினுடைய ஒரு ஆணித்தனமான ஒரு கருத்து. வலிமாவை பற்றி சொல்லியாக வேண்டும்.
சொல்லுங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமா நடத்துவதற்கு கூட அடிப்படையான சில அம்சங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். வலிமாவை நடத்துவது அவசியம், ஆனால் அதை கூட நீங்கள் எளிமையாக நடத்துவதற்கு தான் வழிமுறை காட்டினார்கள். மண்டபத்தில் வைத்துக்கொண்டு வலிமா என்ற பெயரில் முஸ்லிம் சமுதாயம் அதையும் ஆடம்பரமாக நடத்தி அதையும் பிரம்மாண்டமாக மக்களுக்கு மத்தியில் இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். வலிமாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதரும் வலிமா கொடுத்தார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து முதல் முதலில் அவங்க வந்து ஜைனப் அவர்களுக்காக வேண்டி வலிமா கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆடை அறுத்து வலிமா கொடுத்தார்கள். இதை தவிர அதை கூட எளிமையாகத்தான் கொடுத்தார்கள். இதை தவிர வேறு எந்த ஒரு மனைவியை திருமணம் செய்வதாக இருந்தாலும் அதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் வலிமாவை எளிமையாகத்தான் கொடுத்தாங்க. ஒரு கையளவு வார்கோதுமை கொடுத்தார்கள். வலிமாவிற்கு கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் எப்படி பெண் வீட்டாரிடம் அதை மாற்றுகின்றார் என்று சொன்னால், தனக்கு கொடுப்பதற்கு சக்தி இல்லாமல் தன்னால் எளிமையாக நடத்தினால் சமுதாயத்தில் தப்பாக பேசுவார் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் இவங்க என்ன செய்யறாங்க, பெண் வீட்டார் மீது அதை சாட்டி விட்டுறாங்க. இவன் நடத்தக்கூடிய அந்த வலிமாவை பெண் வீட்டில் நடத்தி நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. சில காலத்திற்கு முன்பாக இந்த கொள்கையை விட்டு வெளியே போனவர்களோடு சேர்ந்து வெளியே போன சில நபர்கள் கொஞ்ச காலம் கழிச்சு அவருடைய திருமணம் நடக்குது. திருமணம் நடக்கும் பொழுது நேரடியாக கண்கூட பார்த்த விஷயம், இவர் என்ன செய்யறாருன்னா நடத்தக்கூடிய வலிமாவை பெண் வீட்டாரிடம் ஒப்படைக்கிறார். அவங்க மேல தள்ளி விட்டாரு, நீங்க நடத்திக்கங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து வலிமா வச்சிருங்க, விருந்த வச்சிருங்க, அதுக்கு பேர் நாங்க வலிமா
வலிமா விருந்தை பெண் வீட்டார் மீது சாட்டுகிறார்கள்.
சாட்டுகிறாங்க. இது வந்து சமுதாயத்துல இன்னைக்கு புதுசா உருவாகி அது நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
பெரிய ஒரு மோசமான ஒரு நிலையாக இருக்கிறது. அழகான முறையில அவங்க சொன்னாங்க. அதாவது வலிமா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையாக சொன்னார்கள். அவங்க திருமணத்துல கூட எளிமையா தான் முடிச்சு வழிகாட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு வலிமா என்ற பெயர்ல மிகப்பெரிய பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய நிலையும், அதே மாதிரியாக வலிமாவுடைய விருந்தை பெண் வீட்டார் மேல தலையை போடுற ஒரு நிலையும் இருக்கிறது என்பதை சொன்னாங்க. அடுத்து
பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த திருமணத்தை கேளுங்க, அதுல ஒரு காமெடி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த திருமணம் அவருக்கு மூணாவது திருமணம் வந்து பெற்றோர்கள் மேல், பெற்றோர் தான் முன்னாடி வந்து நிக்கிறாங்க, பெற்றோர் தான் ஸ்கிரீன்ல வந்து தெரியுறாங்க, பெற்றோர் தான் வந்து பெரிய பாறாங்கல்லாம் வந்து நிக்கிறாங்க, பாறாங்கல்லாம் நிக்கிறாங்க.
அதுலயும் பியூட்டி இருக்கா?
உருட்டி விடுறது யாரு? பின்னால இருந்து பெற்றோர் வந்து பொம்மை மாதிரி தான் நிக்கிறாங்க. பின்னால இருந்து சாவி கொடுத்து பிள்ளைங்க தான், இளைஞர்கள் தான் திருகுறாங்களே தவிர அதற்கு அடிப்படை காரணமே இளைஞர்களாகத்தான் இருக்கிறாங்க.
இளைஞர்கள் தான் அது காரணமா இருக்கிறாங்க. சரி, ஓகே ஓகே. அடுத்து
அல்லாஹ் தன் திருமறை சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இந்த வசனத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நமக்கு ஒரு செய்தி கிடைத்த பிறகு, குழந்தை பருவத்திலிருந்து நாம் வாலிப பருவம் அடைந்த பிறகு தம் பெற்றோருக்கு இந்த மாதிரி திருமணம் செய்தால்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அடாவடி தன்மை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கும் மாறு செய்தால் அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லும் பொழுது, லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமாவாத் ஹத்தா எலிஜில் ஜமலு ஃபி சமில் கியாத், அவர்களுக்காக வானத்துடைய வாசல்கள் திறக்கப்பட மாட்டாது. எதுவெனில் ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையாத வரை அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டார்கள். இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்தீங்கன்னா யாரும் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது.
அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, பல்லிகு அன்னில வாயா, ஒரு செய்தி கிடைத்தாலும் மற்றவருக்கு சொல்ல வேண்டிய உங்களுக்கு கடமை. குழந்தை பருவத்திலிருந்து தன்னுடைய தாய் தந்தையரை குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸ்களையும் எடுத்து சொல்லாத காரணம் பெரும் பங்கு இளைஞர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் செல்கிறார்கள்.
தாய் தந்தையர்களுக்கு பிள்ளைகள் சொல்லணும்.
அதான் இந்த திருமணத்தை அதிகமாக பங்கு தாய் தந்தை தான் இருக்கு, இளைஞர்கள் தான் இருக்குது. இளைஞர் தடுக்காத காரணத்தினாலதான் அந்த தாய் தந்தை இந்த பொருளாதார நப்பாசை கொண்டு என்னுடைய மகன் இப்படியா வாழ வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய குழந்தைய நான் எப்படியெல்லாம் வளர்த்துட்டேன், நான் அந்த அந்த வரட்சன் வாங்கியே தீர்வு ஒரு ஒழுக்கட்டமா நிக்கிறாங்க. நம்ம ஊர்ல நடந்த சம்பவம்.
ஒரு ஒரு இளைஞன் நினைச்சா அதை தடுக்கலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமா, நம்ம ஊர்ல நடந்த சம்பவம். இந்த சேரா போடுறாங்கல்ல, சேரா போட்டு முதல்ல காட்டின பெண்ணு வேற, அந்த சேரா போட்டு மறைச்சு ஒரு அதனோட மூத்த ஒரு பொண்ணு வந்து திருமணத்துல நிக்கா பண்ணி அனுப்பி விட்டாங்க.
இது என்ன அநியாயமா
இது ஒரு செய்தி நடந்தது. ரெண்டாவது செய்தி நடந்தது உண்மை, இது உண்மையான செய்தி இது.
இருக்கு? இப்படிமா நடக்கும்? பாய் பாய், என்ன இது எப்படிமா நடக்கும்? நம்புறீங்களா? அதை நம்பிட்டாப்லையா?
ரெண்டாவது செய்தி, இப்போ ஒரு தவ்ஹீத் ஜமாத் கொள்கை சகோதரர் போய் பொண்ணு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் தௌஹீத் முறை பிரகாரம் தான் திருமணம் செய்வேன்னு சொல்றாரு. அவருடைய அப்பா நான் சொல்ல சுன்னத் JAMAAT பிரகாரம் தான் திருமணம் செய்வேன். அவர் போய் மருந்து குடிச்சிட்டாரு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி. அந்த மாதிரி நம்முடைய இளைஞர்கள் உறுதியாக நின்று தன்னுடைய தாய் தந்தை அந்த வசனங்களை எடுத்து சொல்லி நீங்க அல்லாஹ்வின் அந்த அந்த பயத்தில் அவர்கள் கண்டிப்பாக திருந்து அந்த வரதட்சணை வாங்காமல் ஆடம்பர செலவு செய்யாமல் அவர்கள் திரும்புவதற்கு நாம் அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும்.
சரி,
சாத் பின் அபி வக்காஸ் எப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க, மற்ற சாபாக்கள்லாம் எப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க தன்னுடைய தாய் தந்தைகள் நேர்வழியில் செலுத்துவதற்கு. அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது என்று சொன்னார்களே, அந்த மாதிரி நாமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
நல்ல நல்ல
இளைஞர்கள் தான் முழு பொறுப்பு. அவர் சொல்லாததுக்காக காரணம்.
எல்லாம் கன்ஃபார்ம்.
நம்ம சொல்லிக்கலாம் பெற்றோர்கள் பெற்றோர் என்ன, உருட்டி விடுறது யாரு, தூண்டுறது யாரு?
சரி, okay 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 okay.
அதே போல் இமாம்கள் துவா செய்யறாங்க, அல்லாஹும்ம அல்லிஃப்த பைனஹுமா கமா அல்லிஃப்த பைனா.
இப்ப இல்ல இருங்க இருங்க இருங்க. அதாவது தலைவர் வந்து சொல்லக்கூடிய செய்தியில முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இளைஞன் வந்து என்ன செய்யறான், ரொம்ப முயற்சி பண்ணி தௌஹீத் அடிப்படையில் திருமணம் முடிக்கணுங்கிறான். அந்த பெற்றோர் என்ன செய்றாங்க, மருந்து குடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை ஒண்ணு சொல்றாங்க. அதே மாதிரி என்னன்னு சொன்னா, ஆளை சின்ன பிள்ளையை காட்டி பெரிய பிள்ளைய என்ன செஞ்சுட்டாங்க, கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. இப்படிலாம் வந்து நடக்குது. அப்ப இதுக்கு காரணம் பெற்றோர் தானே வருவாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இருந்தாலும் இந்த இளைஞன் விஷயத்துல அந்த இளைஞன் முயற்சி பண்ணலாம்ல, நீங்க எல்லாரும் இதே மாதிரி நினைச்சு முயற்சி பண்ணணும், பெற்றோர் மருந்து குடிச்சு செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அப்படி கிடையாது. ஆனால் நம்ம எதிர்த்து போராடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு அற்புதமான தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சொல்லுங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த திருமண நிகழ்வில மிக ஒரு முக்கியத்துவமாக இந்த அனாச்சாரம் நடப்பதற்கு மிக முக்கியமாக அவர்கள் காரணமாக வந்து இருக்கிறார்கள். எந்த வகையெல்லாம் காரணமாக இருக்கிறாங்க என்று சொன்னால்,
என்னென்ன அனாச்சாரங்கள்லாம் நடக்குது சொல்லுங்க பாப்போம்.
இன்னைக்கு பெரும்பாலும் வந்து
ஏன்னா அதுக்குள்ள யாருமே வந்து நிறைய வரமாட்டேங்கிறீங்க.
அவர்களுக்கு மாலை போடுவதில் இருந்து, அவர்களுக்கு சாரா கட்டுவதில் இருந்து, அவர்கள் சாரா போடுகின்ற நேரத்தில் ஃபாத்தியா ஓதப்படுகின்றது. அதே போல அவர்களுக்கு திருமணம் முடித்து வீட்டுக்கு செல்கின்ற நேரத்தில் ஆர்த்தி எடுக்கப்படுகின்றது. அதே போல அவர் இருக்கக்கூடிய அவர் செல்லுகின்ற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அவர்களோட நண்பர்கள்லாம் அவரை ஜோடிச்சு, ஆமா ஜோடிச்சு அவர்களை வந்து என்ன செய்யறாங்க, அவர் ரூமுக்கு அருகிலே கொண்டு போய் விட்டுட்டு வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில ஃபேஷனாக மாறிக்கொண்டு வருகிறது.
போற காலம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அதாவது மோசமான ஒரு கலாச்சாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மோசமான கலாச்சாரமாக இன்னைக்கு மண்டபத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆடல் பாடல்கள், ஆளுமா டோலுமா என்று சொல்லக்கூடிய பாட்டுகள், அதே போல கும்மாளங்க. இன்னைக்கு மணப்பெண்ணே கேரளால பாத்தீங்கன்னா
இவ்வளவு செய்தியை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே சொல்லாம சொல்லிட்டு இருக்கீங்களேங்க.
வாய்ப்பு வரும்போது சொல்லுவோம். அப்போ கேரளால பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மணப்பெண்ணு பாடுகிறாள். என்ன பாடுக, மணமகன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல படித்த ஆலிமுகள், அங்க இருக்கக்கூடிய உலமாக்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து மார்க்கம் தெரியுமா இல்லை தெரிந்து நடிக்கிறார்களா என்று மிகப்பெரிய கவலையா இருக்கு. ஒரு ஒரு விஷயத்தையும் இங்க இருக்கக்கூடிய சபையில பேசுகின்ற பாட்டு கச்சேரி நடக்கிறது.
என்ன கேரளால பாட்டு கச்சேரி நடக்குது.
உலமான எதிரிலே உலமாக இருக்கக்கூடிய ஆலிம்கள் அவர்களும் சேர்ந்து ஆடக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் சென்று கொண்டிருக்கு. இது இப்ப இந்த நிகழ்ச்சியை, இந்த மக்கள் மேடை நிகழ்ச்சியை அல்லாஹ் நாடினால் அவர்கள் பார்த்தால் அவர்கள் உள்ளத்திலே இதாயத்து கொடுக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையில் தான் நாம் இருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் அந்த அளவுக்கு கவலையாக இருக்கு, ரத்தம்லாம் கொதிக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் பேசுகின்ற நேரத்தில் நமக்கு மிகப்பெரிய கவலையா இருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல இந்த தௌஹீத் பிரச்சாரம் வந்து மேலோங்கின்ற நேரத்துல ஒரு மீட்டிங் மூலியமாகத்தான் சத்தியம் வந்து அடைந்தது, நமக்கு வந்து சேர்கிறது. அந்த நேரத்தில் இளைஞராக இருக்கின்றோம், அந்த நேரத்தில் முடிவு எடுக்கிறோம், சிறுக்க விட்டு வெளியேற வேண்டும், வரதட்சணை இல்லாம திருமணம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் அந்த நேரத்தில் இதாயத்தை வந்து போட்டான்.
இதுல
ஒரு பெண்மணி கால் பண்றாங்க, நம்ம தவ்ஹீத் ஜமாத்து கிளை நிர்வாகியாக அல்லாஹ் நாடி நம்ம இருக்கின்றோம். அந்த நேரத்தில் காணத்தூர்ல இருக்கும்போது ஒரு போன் வருகிறது. 36 வயதாவது அந்த பெண்ணுக்கு. இந்த மாதிரி எங்களை அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டும், எங்களுக்கு மாத்திரை வாங்க வேண்டும் என்று ஒரு கால் பண்ணுகிறார்கள். கால் பண்ணிட்டு அந்த காசை பொருளாதாரத்தை ரெடி செய்து அவர்களுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் நீங்கள் வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க தந்தை வந்திருக்கலாமே, இல்லை உங்க அண்ணன்மார் வந்திருக்கலாமே, இல்லை உங்க தாயார் வந்திருக்கலாமே, நீங்க ஏன் வந்து வந்தீங்க அப்படின்னு கேட்கின்ற நேரத்தில் அவர்கள் படுத்தபடியா இருக்கு, எங்களுக்கு தாய் எங்களுக்கு தந்தை கிடையாது, ஆனா நாங்க படுத்தபடியா இருக்கின்ற எங்க தாய் இருக்கிறாங்க. அதே மாதிரி முதுமை கன்னியாக நம்ம இன்னைக்கு பேசி கொண்டிருக்கோம். இது நேரடியாக நான் பார்த்த விஷயம். அவங்க சொல்றாங்க, எனக்கு 36, ஏன் என்னோட அக்காவுக்கும் 39 ஆகிறது, ஆனால் வந்து மணப்பெண்ணை வந்து கேட்கின்ற நேரத்தில் வரதட்சணை கேட்பது மட்டும் இல்லாமல் எங்களிடம் வந்து உணவு வந்து எங்களுக்கு நீங்கள் சாப்பாடை பாதி நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் எங்களுக்கு வலிமா நீங்க வந்து எவ்வளவு காசு நீங்கள் சாப்பாடை போடும் என்று அந்த நேரத்தில் போயிட்டு கூட அந்த பெண்மொழியில் இருக்கக்கூடிய சிரமத்தில் கூட ஒரு மாப்பிள்ளை தரப்புல போயிட்டு மணமகன் உட்கார்ந்து கொண்டு அங்கே பிச்சை எடுக்கக்கூடிய நிலை. நீங்க பள்ளிவாசலை பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கக்கூடிய நிலை, அதுக்கு லெட்டர் வேற கொடுக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு ஜமாத்தாக சுன்னத்துல் ஜமாத்து தப்லீக் ஜமாத்துகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய கையெழுத்து போட்டு அனுப்புறார்கள் என்று சொன்னால் இதை விட வெட்கக்கேடு நம்ம சமுதாயத்துக்கு விவரம் இல்லை.
அந்த அளவுக்கு
அதை திருந்தக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள்.
ஒரு பெரிய கொடுமைதான் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே அவங்க சொல்றது உண்மையிலே உணர்ச்சி பசமாக ஒரு விவாத பொருளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னன்னா, சமூகத்திலே முதிர்கன்னிகள், இப்போ தாய் இல்லை தந்தை இல்லை, அப்படிப்பட்ட குடும்பங்கள் முதிர்கன்னியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நிலை என்ன யோசிச்சு பாருங்க. இளைஞர்கள் நீ வந்து முன் வரணுமா இல்லையா? இளைஞனாக இருப்பவர்கள் இது மாதிரியான காரியங்கள்ல முன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாம இவன் என்ன செய்யறான், அழகு வேணும், காசு வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு போகும்போது குடும்பத்தாருடைய நிலைகள் இவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதையெல்லாம் ரொம்ப அழகாக ஆணித்தரமாக ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள். அதுல ஆலிம்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. ஆலிம்கள்னா என்ன சொல்ல போனா கேரளாவில ரொம்ப மோசம். தமிழ்நாடு என்பது ஓரளவுக்கு பரவாயில்லைங்களாம். கேரளாவில் ஆலிம்களும் உட்கார்ந்து எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, முழுசா இந்த அனாச்சாரங்களுக்கு முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்வது ஆலிம்கள் தான். தலப்பா மட்டும் கட்டிக்கிடுவாங்க. ஏன் அவன் மனுஷன் தானே, நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் தானே, ஓடி இருக்கிறான் அவன் தான், ஊரில் பிறகு நடந்தானா, நடக்கிறானா, குர்ஆனுடைய வசனங்களை ஃபாலோ பண்றானா, பின்பற்றுகிறானா என்று சொன்னால் கிடையாது. எவ்வளவு மோசமான ஒரு விஷயங்கிறத நல்ல உணர்ச்சி பூர்வமாக அற்புதமாக சொன்னார்கள். அடுத்து
இன்றைய சமுதாயம் திருமணத்தில் அதிகமாக வீண் விரயம் செய்யறாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வகுலு வஸர்பு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அதாவது நீங்க உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீங்க. வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் விரும்ப மாட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இன்னைக்கு நம்ம சமுதாயம் ரொம்ப சர்வ சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க. வீண் விரயம் இந்த திருமணத்துலதான் ஏராளமான வீண் விரயம். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தெளிவா சொல்றான், எந்த அளவுக்குன்னா அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர் ஆவார்கள். எந்த அளவுக்கு ஒரு மூமினை அல்லாஹ் எப்படி சொல்றான், இந்த வீண் விரயத்தினால ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று சொல்றான். இந்த செயலுக்கு எந்த ஒரு காரணமாகுதுன்னா இந்த திருமணத்துல விருந்து போடுறாங்கல்ல, எந்த அளவுக்குன்னா நம்ம நேரடியா பார்த்திருக்கோம், ஊர் பெருமைக்கு செய்யக்கூடியவங்க எப்படி தனி வெஜ்ஜுக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்பாடு செய்வாங்க, இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கு ஒரு பெரிய வகைகளை ஏற்பாடு செய்வாங்க, ஜூஸுகள் வகைகள், பஞ்சு மிட்டாய் வகைகள், ஐஸ்கிரீம் வகைகள், ஏதோ பெரிய மாலை நடத்துற மாதிரி ஒரு கல்யாணத்தை நடத்துவாங்க. இது ஏன்னா பேசணுமா, அதனால என்ன பயன் இருக்க போகுது? அதே நபர்கிட்ட யாராவது ஒருத்தர் ஏழையோ அல்லது ஒரு உணவுக்காக போய் நின்றார் கூட அவர் செய்ய மாட்டார். ஆனால் ஊர் பெருமைக்காக இப்படி செய்யக்கூடிய சமுதாயமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இருக்கு. அதுல பெரும் பங்கு இளைஞர்களுக்கு இருக்கு. அப்ப அதை நம்ம சொல்றதுக்கு தான் இந்த அணியில் நம்ம இருக்கிறோம். அதே போல வந்து நம்ம ஊர் சைட்ல திருமணம் நடக்கும். நடுவரை பார்த்து நம்ம கேட்கிறோம், திருமண விருந்துல எத்தனை வேலை போடுவோம் ஜி?
எத்தனை?
எத்தனை வேலை போடுவோம் திருமண விருந்து?
ஒரு வாரம் தானே கொடுப்பாங்க, ஒரு 1000 வாட்டி கொடுப்பாங்க.
ஒரு வேளை தானே. எங்க ஊர் சைடுல 3 வேளை.
3 வேளையா?
ஆமா, இப்ப இந்த பிரச்சாரத்தின் வாயிலா குறைஞ்சிருக்கு.
இது வேறையா? அது பேசாம
முதல் திருமணத்துக்கு முதல் நாள் ஜன்பாத்து. நீங்க சன்பாத்து முன்பாத்து கேள்விப்பட்டிருக்கீங்க, ஜன்பாத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நாங்க வந்து ஸ்டீன் பாத் தான் பார்த்துருக்குறோம்.
ஜன்பாத்து எந்த அளவுக்குன்னா அந்த மாதிரி ஒரு விருந்தை பார்க்கவே முடியாது.
ஜிம்முக்கு போனா ஸ்டீன் பாத் தருவாங்க, அங்க போய் உட்கார்ந்துருந்தோம், உடம்பெல்லாம் வேக்கும்.
பெண் வீட்டு தரப்புல போடக்கூடிய விருந்து அந்த மாதிரி ஒரு விருந்து கிடையாது. அவ்வளவு தடல் புடலா இருக்கும். இரவு உணவு, அடுத்த நாள் காலை உணவு, அதற்கு அடுத்த நாள் மதிய உணவு, இது மூணுமே பெண் வீட்டுல போடணும்.
பெண் வீட்டுல
பெண் வீட்டுல போடணும். அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் இரு நாள் கழிச்சு இல்ல அப்புறம் வந்து வலிமா விருந்து தனியா ஒரு மண்டபத்துல வைப்பாங்க.
அது என்ன வலிமா இருந்தா வேதனையின் விருந்தாங்கிற அளவுக்கு இருக்கு.
இப்படியான நிகழ்வுகள் நம்ம ஊர்ல நடக்குது. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, நம்முடைய சமுதாயத்தை ஒரு பெண் வீட்டுல உணவு வாங்கக்கூடிய உணவு 3 வேளை, அப்ப எந்த அளவுக்கு உறிஞ்சக்கூடிய நிலை பாருங்க. அப்ப இதெல்லாம் வந்து சமுதாயத்துல இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு படி மேல போறாங்க. இந்த திருமணத்துக்கு முன்ன நாள் இருக்குல்ல, அதை வந்து அரிசி சவுக்கி சாவல்ன்றாங்க. பெண் வீட்லயும் ஆண் வீட்லயும் என்ன பண்றாங்க, அரிசியை எடுத்துட்டு போய் கோலம் போடுறது.
சவுக்கிச்சா நல்ல உருதா.
அரிசியை மஞ்சள்ல முக்கி அதுல சில ஐட்டங்களை சேர்த்து உட்காந்து வயசான கிழவிகள்லாம் உட்காந்து கோலம் போடுவாங்க பாட்டு பாடி. இந்த அரிசியை ஒரு மூணாவது தீன்வான் ஜும்மாய், பாஞ்சுவா ஜும்மாய், மூணாவது ஜும்மா, நாலாவது ஜும்மான்ற அதை ஆக்கி வேற சாப்பிடுவாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கையாக நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிறது. இது மட்டும் இல்லாம இன்னும் ஏராளமான விஷயங்கள்.
எவ்வளவு பெரிய மோசமான சம்பவங்கள் பாருங்க.
அப்ப பாருங்க, இது எந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்துல போயிட்டு இருக்கு பாருங்க.
எவ்வளவு
இந்த நபி வழிக்கு மாற்றமான திருமணங்கள் இளைஞர்கள் பெரும் காரணமா இருக்காங்க, பெற்றோர்களும் காரணமா இருக்காங்க. ஆனா இதை கண்டு அதை வந்து தடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா?
ரெண்டு பேருமே காரணமா இருக்காங்கன்றீங்க.
ரெண்டு பேரும் காரணமா இருக்காங்க. அதுல அதிகமான பொறுப்பு யாருக்கு இருக்கு?
அதிகமா இருக்கிறது.
அப்ப பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய இடத்துல மகனோ அந்த இளைஞர் தான் இருப்பார். அப்ப இதெல்லாம் தான் முக்கியமான காரணம் நம்ம சமுதாயத்துல.
ஒரு எவ்வளவு எந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை அழகான முறையில சொன்னாங்க. திருமணம் என்பது இலகுவாக நடத்தப்பட வேண்டும். ஆனால் அனாச்சாரங்கள் நிறைந்ததாக நிறைய ஊர்களுக்கு ஊர், இப்ப இவங்க ஊர்ல அவங்க ஊர்ல அந்த ஊர் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். அப்போ திருவண்ணாமலை, வேலூர்
சில தமிழ் மக்கள் இருக்கிற இடத்துல கூட என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணம் முடிஞ்ச அன்று மாலை வந்து அரிசியை தூக்கி வீசி விளையாடக்கூடியது.
அந்த மாதிரி அரிசியை போட்டு வீணடிக்கிறது, இது எல்லாமே வந்து நடக்குது. பெண் வீட்டுல வந்து எப்படி வலிமா இருந்துங்கிற பேர்ல பெண் வீட்டுல இந்த அளவுக்கு ஏன்பா சாவடிக்கிறீங்க, போட்டு மனுஷனை போட்டு கொல்றீங்க அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு ஒரு பெண்ணை பெற்றெடுத்து அவனுடைய பாவமா? அல்லாஹ் கொடுத்த அருள் தானே. நீ வந்து ஆணா பிறந்தாலும் நீ நான் முடிவு பண்ணியா? உன் பிள்ளைக்கு ஆண் பிறக்கணுங்கிறது நீ முடிவு பண்ணியா?
கடந்த வாரத்தில் நடந்த ஒரே ஒரு செய்தி, இந்த வரதட்சணை காரணமாக இந்த ஆடம்பர திருமணம் இது போல மார்க்கத்துக்கு முரணா நடக்கிறதுனால இந்த சமுதாயத்திலையும் பாதிப்பு ஏற்படுது. எந்த அளவுக்குன்னா, சென்ற வாரம் சேனல்கள்ல வந்திருக்கு, ஒரு பிறந்த குழந்தைய வாய்க்கால்ல தூக்கி போட்டு போயிட்டு இருக்காங்க. 2 நாள் வாய்க்கால்ல கடந்திருக்கு. கிட்டத்தட்ட எறும்புகள் கடித்து அந்த குழந்தை உடல் முழுவதும் வீங்கி போய் உயிருக்கு போராடக்கூடிய நிலையில் அந்த குழந்தையை மீட்டு எடுத்திருக்காங்க.
காரணம்
காரணம் என்னன்னா இது போல காரணம் தான், வரதட்சணை காரணம். இது போல சமுதாயத்தில் ஆடம்பர திரும்ப இருக்கா. ஏன் குழந்தை, ஏன் பெண் குழந்தை ஏன் போட போறாங்க? வாழ்க்கை குழந்தை இல்லாம எவ்வளவு பேர் சிரமத்துல இருக்காங்க.
அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய சம்பவங்கள் அதே மாதிரி நடக்குது.
ஒரு குழந்தைக்காக 10-15 வருடம் கஷ்டப்படுறாங்க.
பெண் குழந்தை என்றால் தூக்கி போடுறது, அவங்கள கொல்றது, அவங்கள கருவறையை கல்லறையாக மாற்றக்கூடிய வேலைகள்லாம் நடக்கிறது. திருமண விஷயங்களிலே மார்க்கத்திற்கு முரணாக எவ்வாறு நடக்கிறார்கள் என்பதனை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எளிமையான திருமணத்திலே அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அருளுக்கு மாற்றமாக ஆடம்பரம் என்ற பெயரிலே மிக மோசமான அளவுல திருமணங்கள் முடிக்கப்படுகிறது. ஒரு ஊர்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு விருந்து ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். 125 வகையான உணவு. அதுல மார்க்கம் தடுத்த உணவையும் அங்கு வைத்திருக்கிறார்கள். தடை செய்யப்பட்ட உணவையும் சேர்த்து அதையும் ஒரு விருந்தை வச்சு என் கல்யாணத்துல எல்லாத்தையும் வைக்கிறான்னு சொல்லி ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் திருமணத்திலே ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு காரியமாக ஆடம்பர திருமணத்தை செய்து முடிக்கிறார்கள். அதனால் ஏராளமான வரதட்சணைகள் பெறுகிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா திருமண அவையிலே நடக்கக்கூடிய நிறைய பிதுவத்தில் இருக்கிறது. அது சம்பந்தமான செய்திகளும் அதற்கு என்ன, இதை தடுப்பதற்கு என்ன வழிமுறை என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் சிறப்பினர்களாக வந்திருப்பவர்கள் சொல்லுவாங்க. யாசிர் பாய் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இஸ்லாமிய சமுதாயம் பரக்கத்தை ரொம்ப விரும்பக்கூடியவர்களாகவும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலையும் இறைவா எங்களுக்கு பரக்கத்தை செய் என்று பிரார்த்திக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நம்ம இருக்கிறோம். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான அந்த வழிமுறைகளை மார்க்கம் சொல்லி தருவதில் அவங்க கவனிக்க தவறு இது மிக முக்கியமான ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லித்தராங்க, திருமணம் முடிஞ்சவொடனே பாரக்கல்லாஹு லக்க வபாரக்க அலைக்க வ ஜமக பைனகுமா ஃபி கைர் என்ற அந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். அதுல என்ன கேட்கிறாங்க, திருமணம் செய்யக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு இறைவா நீ பரக்கத்தை செய்வாயாக. அதே மாதிரி திருமணத்தை குறித்து சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் குறைந்த செலவில் நடத்தப்படக்கூடிய அந்த திருமணத்தில் தான் பரக்கத்து இருக்கிறது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். ஆனா என்ன நடக்குது, ஒரு பக்கத்துல திருமணத்தை பரக்கத்தை வேணும்னு சொல்ற இந்த சமுதாயம் வலிமால என்ன பண்றாங்க தெரியுமா? அப்பதான் இவங்களுக்கு உறவினர்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். அது வரைக்கும் அவன் கொரோனா கஷ்டப்பட்டிருப்பான், ஆமா கண்டுக்க மாட்டாங்க, பல நோய்கள்ல பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
கண்டுக்க மாட்டேன்.
அப்பவும் கண் கொண்டு பாக்குறது இல்ல. எங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, அந்த நேரத்தெல்லாம் திருமணம்னு வரட்டுமே. நீங்க முன்னாடி ஒரு வாட்டி சொன்னீங்க நடுவர் அவர்களே, தேடி தேடி போய் அங்க இருக்கிறவன் இங்க இருக்கிறவன் எல்லாம் அப்பதான் ஞாபகத்துக்கு வரும்.
உங்களுக்கு பாயிண்ட் ஆயிடுச்சு அது.
அது எங்களுக்கு பாயிண்ட் ஆயிடுச்சு. நடுவர் சொன்னதையும் நாங்க நோட் பண்ணி வச்சிருக்கிறோம்ல.
சரி,
அப்ப என்ன நாங்க சொல்ல வரோம் அப்படின்னா, இப்படி பரக்கத்தை விரும்பக்கூடிய இந்த சமுதாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான முறையில ஒரு வழிகாட்டுதலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து கவனம் இல்லாமல் ஆடம்பரமாக திருமணம் செய்து, குறிப்பாக இந்த விருந்துல அதிகமான மக்களை சேர்த்து இப்படி சேர்க்கும் போதுதான் மண்டபம் தேவைப்படுது. நடுவர் அவர்களே, எங்க வீடு சின்னதா இருக்கு, எங்க பகுதியில வந்து இருக்கிற மர்க்கஸ் பத்த மாட்டேங்குது, எங்களுக்கு பெரிய மண்டபம் வேணும், இதெல்லாம் கேட்கறதுக்கு காரணம் என்ன?
சரியானது.
நீங்க தேடி தேடி வந்து எல்லாரையும் கணக்கு பண்றது தானே. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்ன மாதிரி குறைந்த எளிமையான அடிப்படையில சிறப்பான முறையில பண்ணா பொருளாதாரமும் மிச்சம், எல்லாமே மிச்சமா இல்லையா, பரக்கத்தும் கிடைக்கின்றது. இதுல என்ன மிகப்பெரிய இன்னொரு இது பாத்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி துவா சொல்லி தந்திருக்கிறாங்க. சுன்னத்தை ஜமாத்தை சேர்ந்த ஆலிம்கள், இங்க நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, அங்க அந்த மாப்பிள்ளை அங்கதானே உட்கார்ந்து இருக்கிறான். இதான் நம்ம பாயிண்ட். இளைஞனாக இருக்கக்கூடிய அந்த மாப்பிள்ளை அந்த சபையில இருக்காப்பிள்ளையா இல்லையா? அவர் ஓதுறாரு இல்ல, எல்லா நபிமார்களையும் சொல்லி எந்தவித ஆதாரமும் இல்லாமல் நபிமார்களுடைய மனைவி பேரெல்லாம் வந்து சொல்லி அதுக்கு ஆதாரம் எங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஆதமும் ஹவ்வாவும் போல, சுலைமாவும் சுரையாவும் போல, சுலையாவும் போல.
ஆதம் அவ்வால இருந்து ஆரம்பிச்சு சுலை, ஆமா ஆமா, அவர்தான் அவர்கிட்ட தான் கேட்கணும் நடுவர் அவர்களே.
அவங்க யாரு? யூசுப் சுலைமாவும் போல.
அவர் வந்து ஏராளமா சொல்லி அதை நாகூர் ஒரு பாட்டாவே படிச்சிருக்கிறாரு. ஆமா, நிறைய திருமண இதுல வந்து பாத்தீங்கன்னா அனாச்சாரங்கள்ல இன்னொன்னு இந்த பாட்டெல்லாம் போட்டு விட்டு வாழ்க வாழ்கவே வாழ்கவே ஆரம்பிப்பார். நாகூர் பாட்டு அந்த மாதிரி. ஆமா, அதேதான் நடுவர் அவர்களே.
பல்லாண்டு வாழ்க.
இதெல்லாம் இந்த இளைஞன் கண்டிக்கணுமா இல்லையா?
என்னையும் பாட வச்சுட்டீங்களே.
நம்ம கேள்வி அதுதானே. எப்ப எல்லாம் நீ வந்து காதை மூடிய வச்சிருக்கிற, உனக்கு தெரியாதா? உனக்கு வந்து கேட்கலையா? அப்ப இதையெல்லாம் வந்து நம்ம குறிப்பிட்டு இந்த பரக்கத்தை பெற வேண்டும் என்றால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த அடிப்படையை பேணக்கூடியவர்களா இருக்கணும். இதுல இளைஞர் மேல நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, நடுவர் அவர்களே, பேனர் போடுறாங்கல்ல, நீ தானே போஸ்ட் கொடுக்குற, எல்லா இடத்துலயும் பேனர் வைக்கிறாங்கல்ல. எங்க பக்கம் உள்ள நியாயத்தை கேளுங்க நடுவர் அவர்களே.
கேட்டுட்டு தானே இருக்கிறோம்.
திருமணத்துக்கு முன்னாடியே நீ தானே வந்து போஸ்ட் கொடுக்குற, அப்படி நெருக்கமா நிக்கலாமா?
ஆமா,
அதுவே தப்பு இல்ல.
தப்பு இல்ல.
திருமணம் ஆகுன பிறகுதானே வந்து மனைவி, அதுக்கு முன்னாடி அந்நிய பெண் தானே, அதுல நிக்கிறது, பேர் போடுறது. இந்த வலிமால கூட இன்னொரு விருந்த இவன் கேட்கிறான், இளைஞர் கேட்கிறான் நடுவர் அவர்களே, ரிசப்ஷன் வைங்க, என் காலேஜ்ல படிச்சவங்க, என்னுடைய ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, அவங்க இவங்க, என் கிரிக்கெட் டீம், என் அந்த டீம், என் ஜிம்மு டீம் எல்லாரும் வரணும்.
என்ன? எல்லாம் கருணை.
இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா நடுவர் அவர்களே?
ஆமா, இருக்கதான் செய்யுது, இருக்கதான் செய்யுது.
இருக்கத்தானே செய்யுது. அந்த மாதிரிலாம் ரிசப்ஷன் வைக்க யாரு தூண்டுறது? பெற்றோர்கிட்ட சண்டை போடுறான் நடுவர் அவர்களே.
அது அது திருமண அவையில பைத்தியமான சில பேர் ஆயிடுவானுங்க. டான்ஸ் ஆடுறது
அது வேற, அது வேற. அது பாட்டெல்லாம் போட்டு கேட்கவே முடியாது.
சும்மா மணமக்கள் நின்றுட்டு இருப்பாங்களா, இவன் வந்து என்ன செய்வானுங்க, நண்பர்கள் வந்து கூப்பிட்டு வந்து அது சும்மா இருக்கிற ஆள்களை இப்படி சுத்தி விட்டுறது, அந்த பிள்ளைகளுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி ஆக்கி விட்டுருவானுங்க.
இரட்டை அர்த்தங்கள் கொண்ட. ஆமா, அதே மாதிரி நடுவர் அவர்களே, வீடியோ கவரேஜ், போட்டோ கவரேஜ், இவனுக்கு கொஞ்சமாவது அந்த உணர்வு இருக்கணும்.
என்ன அநியாயம் நடக்கும்,
கல்யாணம் பண்ணியாச்சு, நபிகள் நாயகம் சொன்னாங்க, உன் மனைவிக்கு ஊட்டி விடுற அந்த உணவுல கூட நன்மை இருக்கு. ஆனா எல்லாரும் முன்னாடியே ஊட்டி விடணும். அது வேற எல்லாம் அப்படியே போக்கஸ் பண்ணுவாங்க. இவரு சோறு ஊட்டி விடுறத கல்யாணத்துல சொல்றேன் நடுவர் அவர்களே.
எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க.
ஆமா, எல்லாம் உட்கார்ந்து சபையில சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவர் என்ன செய்யறது, அப்படி ஊட்டி விடுறது, அங்க போட்டோ எடுக்கிறது, அந்த கேமரா எடுக்கிறது.
கேமராமேன் நின்றுக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் விடுங்க, இன்னும் கொஞ்சம் விட்டுங்க அப்படிப்பாரு.
இந்த வீடியோல அவங்க கேப்டனா மாறிடுறான் நடுவர் அவர்களே. ஒட்டு மொத்தமா அங்க இருக்கிற எல்லாரையும் கண்ட்ரோலுக்குள்ள வைக்கிறது யாருன்னா போட்டோ எடுக்கிறவன், வீடியோ எடுக்கிறவன்.
நம்ம கேமராமேன் கிடையாது.
இவங்க இல்ல நடுவர் அவர்களே, இவங்க நன்மையை ஏவி தீமை தடுக்கக்கூடியதுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க.
சரி,
இது வேற. எதையுமே வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாமா இல்லையா, கெட்டதுக்கும் பயன்படுத்தலாமா இல்லையா?
அப்படி
அந்த அடிப்படையில் இது நன்மைக்கு பயன்படுகிறது. அங்க உள்ளது தங்களுடைய குடும்பத்து பெண்கள் தான். அவன் எல்லாரையும் அனுமதிக்கிறான் பாருங்க, வளைச்சு வளைச்சு கேமரால வந்து கவர் பண்றதுக்கு, போட்டோ எடுக்கிறதுக்கு. அப்ப நம்ம சமுதாயத்தின் மீது கவலையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில பரக்கத்தை பெறுவதற்கும் நம்ம அதை தான் சொல்றோம். சுன்னத் ஜமாத்தை சார்ந்த அந்த பெரியவர்களுக்கு, அந்த மக்களுக்கு, ஆலிம்களுக்கு இதை நோக்கி வாருங்கள், நபி வழியை நோக்கி வாருங்கள். இதுல காரணமாக இருக்கக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளம் இவங்க என்ன செய்யணும், நபி வழியை போதிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதையும் நாங்க இந்த தகவலா சொல்லிக்கிறோம் நடுவர்.
நல்ல யாசிர் அவங்க வந்து நல்ல அருமையான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. திருமண அவைகளிலே நடத்தப்படக்கூடிய ஒரு அநியாயம் ரொம்ப மோசமாக இருக்கிறது. கேமராமேன் என்ன செய்வார், வருவார்கிட்ட, மாப்பிள்ளை நீங்க சாப்பாடை ஊட்டி விடுங்க அப்படிம்பாரு. உடனே அவர் என்ன செய்யணும், ஊட்டணும். இல்லை ஒழுங்கா ஊட்டல, திரும்ப ஊட்டுங்க. எவ்வளவு அநியாயம், மறுக்கா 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 பண்ணுங்க, மறுக்கா மறுக்கா பண்ணுங்கன்னு சொல்லி இன்னும் சொல்ல போனா கேமராமேன் தான் அங்க என்ன ஹீரோவா இருப்பாரு. அவர் சொல்றது எல்லாம் நடக்கும். அதுல என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆடை ஒழுங்கு இருக்கிறாது, ஒரு தூய்மையான நிலை இருக்காது, எல்லாமே மார்க்கத்துக்கு முரணாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யாசிர் அவர்கள் அழகான முறையில தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாளை தினம் பார்ப்போம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.